ஆரம்பிக்கலாம். எசாயா காலத்தில் கதிரவன் பின்னோக்கி சென்றான். சரியா தவறா? எசாயா காலத்தில் கதிரவன் பின்னோக்கி சென்றான். One two three. சரி என்பது சரியான பதில். கிளாஸ் பண்ணலாமே. இது பெரிய கேள்வி, ஆனா ஆன்சர் ஒண்ணுதான். சரியா? எஸ். எலிசா இறப்பில் அவருடைய செயல்கள் வியப்புக்குரியவனவாய் இருந்தன. இவை யாவும் கண்டு மக்கள் மனம் மாறினர். எலிசா இறப்பில் அவருடைய செயல்கள் வியப்புக்குரியனவாய் இருந்தன. இவை யாவும் கண்டு மக்கள் மனம் மாறினர். சரியா தவறா? சரி என்பது தவறான பதில். ஏன்னா எலிசா இறப்புல பல அருஞ்செயல்கள் நடந்துச்சு, ஆனா அதை கண்டும் மக்கள் மனம் மாறவில்லை. சரியா? இதுதான் சரி. எனக்கு மூணு தான் எடுக்கணும். ரைட். திருச்சட்டத்தை கற்று தேர்ந்தவர்கள் ஞானத்தை அடைவார்கள். திருச்சட்டத்தை கற்று தேர்ந்தவர்கள் ஞானத்தை அடைவார்கள். சரி என்பது சரியான பதில். ஆ, இது ரொம்ப ஈஸியான கேள்வி, ரொம்ப ஈஸி. சரியா? யோசிக்கவே கூடாது. பாப்போம். தர்மம் செய்தல் பாவங்களை கழுவி போக்கும். சரி என்பது சரியான பதில். தவறான நேரத்தில் கண்டிப்போரும் உண்டு, அமைதி காத்து ஞானி ஆனோரும் உண்டு. தவறான நேரத்தில் கண்டிப்போரும் உண்டு, அமைதி காத்து ஞானி ஆனவரும் உண்டு. சரியா தவறா? தவறு என்பது சரியான பதில். இப்ப விடுதலை பயணத்திலிருந்து ஆரம்பிக்கணும்ல.
இரண்டாவது ரவுண்டின் முதல் கேள்வி. நாவை காப்போர் எதிலும் சிக்கிக் கொள்வர். நாவை காப்போர் எதிலும் சிக்கிக் கொள்வர். தவறு. சரியா தப்பா? சரியா தப்பா? தவறு என்பது சரியான பதில். ஓகே. பிடிவாதம் கொண்டோர் இறுதியில் நன்மைக்கு உள்ளாவர். பிடிவாதம் கொண்டோர் இறுதியில் நன்மைக்கு உள்ளாவர். தவறு. சரியான பதில். பரவாயில்லையே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. Very good. நிறைய பையன் படிச்சிட்டீங்களோ? ஏனோக்கு. ஏனோக்குங்கிறது யார் தெரியுமா? அது ஒரு இறைவாக்கினர். சரியா? ஏனோக்கு ஆண்டவருக்கு உகந்தவர் ஆனார், ஆனால் அவரால் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. ஏனோக்கு ஆண்டவருக்கு உகந்தவர் ஆனார், ஆனால் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. சரியா தவறா? சரி என்பது தவறான பதில். Very good. அப்ப என்னது? என்னது சரி? எடுத்துக்கொள்ளப்பட்டார். யாரு? ஏனோக்கு வந்து ஆண்டவருக்கு உகந்தவராய் இருந்ததுனால அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். நிலவை கொண்டே திருநாள்கள் குறிக்கப்படுகின்றன. நிலவை கொண்டு திருநாள்கள் குறி-, குறிக்கப்படுகின்றன. சரியா தவறா? சரி. சரியா? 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 சரியான பதில். ஆ, இந்த, இந்த சுற்றின் கடைசி கேள்வி என்ன? இந்த சுற்றின் கடைசி கேள்வி. ரைட். ஏழையின் வாழ்க்கை, ஏழையின் வாழ்க்கை உள்ளத்தை மகிழ்விக்கிறது. ஏழையின் வாழ்க்கை உள்ளத்தை மகிழ்ச்சி படுத்துகிறது. சரியா தவறா? ஏழையின் வாழ்க்கை உள்ளத்தை மகிழ்ச்சி படுத்துகிறது. தவறு. தவறா சரியா? தவறு. வெரி குட். சரியான பதில்.
தவறு தவறு என்பது சரியான பதில். ஆ சரி, பிரைஸ் வாங்காத ஆளு ஒரு நாலு பேர் ஓடியாவும். Only four. One two three right. இவங்க வந்து சீராக்கும் ஞானமும் படிச்சுட்டு இருக்காங்க. சரியா? இப்ப ஆளுக்கு ஒரு கேள்வி எடுப்பாங்க, பிரிக்க மாட்டாங்க. நான் தான் பிரிச்சு படிப்பேன். சரியா? சரியா தவறாங்க சரியா சொல்லிட்டாங்கன்னா பரிசு. ஆளுக்கு ஒண்ணு எடுங்க, பிரிக்க கூடாதுன்னா பிரிக்க கூடாது. சரி, முதல்ல இந்த பையன். சரியா? ஃப்ரெண்ட்ல வாங்க. வேற யாரும் சொல்லிக் கொடுக்க கூடாது. சரியா? ஓகே, கேள்விய கேட்டு சொல்லணும்னா, ஒருபோதும் அந்நியனிடம் உனது ரகசியங்களை சொல்லக்கூடாது. ஒருபோதும் அந்நியனிடம் உனது ரகசியங்களை சொல்லக்கூடாது. சரியா தவறா? தவறு. தவறு. அப்ப நம்ம ரகசியத்தை எல்லாத்தையும் சொல்லலாமா? ரகசியம் என்னது? ரகசியம் சொல்லக்கூடாது. அப்போ தவறான பதில். ஓகேயா? ரைட். அங்க அங்க தாவீது வெள்ளாடுகளுடன் விளையாடுவது போல சிங்கங்களுடனும் விளையாடினார். தாவீது தாவீது வெள்ளாடுகளுடன் விளையாடுவது போல சிங்கங்களுடனும் விளையாடினார். சரியா தவறா? சரி. அப்படியா? சிங்கத்தை விளையாட முடியுமா? நம்ம விளையாட முடியாதுல்ல. ஆனா ஆனா தாவீது விளையாண்டார். தாவீது விளையாண்டார். சோ சரியான பதில். Very good. சரியா? பரிசுகள் வழங்க சரியா ஆசிரியர். நல் வாழ்க்கை சில நாட்களே நீடிக்கும். நல் வாழ்க்கை சில நாட்களே நீடிக்கும். நல் வாழ்க்கை என்னது? சந்தோஷமான வாழ்க்கை சில நாட்கள் தான் இருக்குன்னு சொல்றாங்க. சரியா தவறா? தவறு. வாழ்க்கையில வந்து எப்பவுமே கஷ்டம் நிறைய இருக்கும். கஷ்டம் இருந்தாதான் வாழ்க்கை, அப்படிதானே? அப்போ நல் வாழ்க்கை சில நாட்களே நீடிக்கும், அது சரி. ஓகே, தவறானது. மனிதரின் சிறிது நேர ஓய்வும் ஓய்வாக தோன்றுவது இல்லை. மனிதரின் சிறிது நேர ஓய்வும் ஓய்வா தோன்றுவது இல்லை. சரியா தவறா? சரி. சரியா? அப்படியா? அப்படியா? சரி என்பது சரியான பதில். ஒரு பரிசு. பேரு?
ஆசிரியை பெல்லன் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். கைதட்டலாம், கைதட்டலாம். Very good, super. சரி, ரைட், சூப்பரா போச்சா? நல்லா போச்சா? ரைட், என்ஜாய் பண்ணீங்களா? குட். இப்ப அடுத்து.